Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப டீட்டெயிலா பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால உங்களுக்கு இருக்கிற வேலையில பாத்தீங்கன்னா பதவியில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். குருவானவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்துல நாலாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறார். அந்த லாபஸ்தான அதிபதியும் பாத்தீங்கன்னா ராஜயோகத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிலத்தின் மூலமாக எதிர்பாராத தன லாபங்கள் வருவதற்கான யோகம் இருக்கிறது. அதே நேரம் நிலம் வாங்குவதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா நன்றாக இருக்கும். அதே நேரத்துல தாயாரினுடைய உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதையல் யோகம் என்பது இருக்கிறது. குருவினுடைய பார்வையானது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நன்றாக படிப்பாங்க. உங்களுடைய சேர்க்கையானது உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய பெயர் புகழ்ல பாத்தீங்கன்னா களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால உங்களுடைய மனசுல பாத்தீங்கன்னா தைரியம் என்பது இந்த சமயத்தில் இருக்காது. அதே நேரம் நீங்க செய்கிற எல்லா காரியங்களையும் பாத்தீங்கன்னா நிதானம் என்பது தேவை. அப்பதான் வந்து என்னன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே நேரம் புதிதாக எந்த ஒரு முயற்சிகளையும் இந்த சமயத்தில் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. அரசு வழி காரியங்கள்ல பாத்தீங்கன்னா தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரர்களுக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து ஏழுல இருக்கிறார். இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அது பெரிதான அளவுக்கு உங்களை பாதிக்காது. ஆகையால் வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் பண வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு நிச்சயம் பாத்தீங்கன்னா எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து என்னன்னா சூப்பரா படிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. முன்னோர் வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை வந்து வக்ரம் பெற்ற கிரகம் பார்க்கறதுனால குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது சலசலப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியினுடைய பார்வையானது ராசியின் மேல விழுவுறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். தரகு தொழில், கமிஷன் தொழில், அதே நேரம் கூட்டு தொழில் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உறக்கம் கெடுவதற்கான சூழ்நிலை என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. அதே நேரத்துல ஆன்மீக உணர்வு என்பது அதிகரிக்கும். பதினொன்னாம் இடத்தை அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இந்த வக்ரமாக இருக்கிற புதன் பாத்தீங்கன்னா ராஜயோகம் பெறுகிறார்.
அதே நேரத்துல இந்த புதனுடைய வீட்டுல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால நிலத்துல ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இந்த சமயத்தில் இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால படிப்புல வந்து பெரிதான அளவுக்கு ஆர்வத்தை கொடுக்காது. சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையானது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால செய்தொழில பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு லாபங்கள் என்பது எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்துல புதிதாக விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. சனி சூரியனுடைய சேர்க்கையானது உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியானவர் சூரியனோட சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கும் தாய்மாமனுக்கும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான்காம் இடத்த அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால முதலீட்டுல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த முதலீட்டின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சனியானவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.